ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஒரே டயர்டு மக்களே. இன்றைக்கி சனிக்கிழமை ஏன்னா ஆயுர்வேத ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த காலெல்லாம் கொஞ்சம் அப்படியே கட்டை கட்டையாக ரத்தம் கட்டிகிட்டு இருந்துச்சுங்களா, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த மாத்திரை குடிக்கும் கொஞ்சம் பத்திய சாப்பாடெல்லாம் சாப்பிட்ற மக்களே. பத்திய சாப்பாடுனா சிக்கனெல்லாம் சாப்பிட்றதில்ல, கொஞ்சம் உப்பு குறவா, கொஞ்சம் காரம் குறவா, எண்ணெய் கம்மியாக எல்லாம் சாப்பிட்றேன். அப்படி சாப்பிட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அந்த 2 நாளாக கொஞ்சம் வலி, ஏன்னா ரேஷன் கடை நடந்தது, அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்குறேன்ல, ஆள் வீட்டில் அங்கே இங்கேயும் போகிறனால என்ன ஆயிடுச்சு, அப்படியே இந்த கால் ஒரு சைடு பயங்கர வலியாக இருக்குதுங்க மக்களே. இந்த ராத்திரியில் இங்கெல்லாம் பயங்கர வலி. ப்ரெஷர் இருக்கான்னு பார்த்தாங்க டாக்டரம்மா, ப்ரெஷர் இல்லைன்ட்டாங்க. ப்ரெஷர் இல்லைங்கம்மா அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு ஒரு பொடி கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த பொடியும் இதில் ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாத்திரை, இது ஒரு மாத்திரை போட்டு ஒரு மாத்திரை உள்ளே போட்டு ஒரு பொடி 2 ஸ்பூன் பொடி போட்டு சுடுதண்ணில் கலக்கி குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. சுடுதண்ணில் கலக்கி வெறும் வயிற்றுல இந்த கஷாயம், இது ஒரு கஷாயம் மாமா, இது ஒரு கஷாயம். இந்த கஷாயத்துக்குள்ளே ஒரு ஸ்பூன் கஷாயம் ஊற்றிட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த ஒரு மாத்திரையை போட்டு கலக்கி சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்ணெய் வந்து கஷாய எண்ணெயாம்மா, இந்த எண்ணெய் இல்லை மருந்து, இது ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க ஆயுர்வேதத்துலேருந்து. இத்தனை நாள் அந்த மருந்து கொடுக்கல, இப்போ இந்த மருந்து கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் குழுவை தான் கொடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த சைடே பயங்கர வலின்னு சொன்ன உடனே இது கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல மக்களே, 5 ரூபா கொடுத்துட்டு நம்ம எவ்வளோ ஃப்ரீயாக பார்க்குறோம் இல்லைங்களா? கவர்மெண்ட்டு ஆஸ்பத்திரி தான் நம்ம இது. ஆனால் வந்து இந்த ஆயுர்வேத ஆஸ்பத்திரி நான் இங்கே போகவும் பரவாயில்லைங்க மக்களே. அது பரவாயில்ல. இது எண்ணெய் வந்து எனக்கு மேலெல்லாம் இந்த ஆயுர்வேதத்துக்கு சாப்பிட்டோம்னா உடம்புல சொரியும். அப்போ அதுக்கு எண்ணெய் தடவறக்கு எண்ணெய். இது வந்து கற்பூரவள்ளி இது தைலம் தேய்ச்சிக்கிறதுக்கு. போயிட்டு வந்து ஒரே டயர்டுங்க மக்களே. போயிட்டு இப்போ தான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்தோடனே அப்புறம் அம்மாவுக்குலாம் சாப்பாடு ரெடி பண்ணும்ல, ஆயிட்டுருக்குது. சரிங்க மக்களே, ஓகே. இது சொல்ல தான் மக்களே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நமக்கு யார் இருக்கா, சொந்தம் இருக்கா, பந்தம் இருக்கா? சொந்த பந்தத்தை சொல்ல முடியுமா? சொன்னால் கிளம்பி வா திருப்பூருக்கு வான்னுவாங்க. அதெல்லாம் மக்களோட பகிர்ந்துக்கலான்னு நான் உங்களை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளோதான். என்னுடைய கஷ்ட காலம்லாம் மக்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் மக்களே, ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சவர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.